டேய், அட பார்த்து என்ன பண்ண மாட்டேன்.
ஒதுங்கி வத்தாண்ட ஒதி மருமே.
எல்லாத்துக்கும் ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிறான் அவன்.
சோத்துக்கு அழைச்சுக்கணும் ஓடுற மாதிரி ஓடுற.
வா.
மாட்டேங்கிற வாடாங்க.
எவனோ பள்ளம் வெட்டி வச்சுக்கிறான் நம்மள பிடிக்கும்.
இவர் மதம் முடிச்ச இவர் புடிக்க பல்ல வெட்டி வச்சுக்கிறான்.
டேய்,
அதை பார்த்தாயா? குலக்காரன் ஓரமாக ஒரு அழகான பெண் செல்கிறான்.
எதாடா மச்சான்?
ஏய், சரியா பாருடா. அதோ போறா பாரு, ஒரு அழகான பெண்.
எதா?
சரியா பாருடா.
அட யாரோ இன்டோலுக்கு எழுந்து போறாங்க, அவங்களுக்கு கூப்பிட்டுக்கிறேன்.
கண்ணுதல. ஏய், அந்த பெண்ணின் பின்னழகை இப்படி அழகாக இருக்கும் பொழுது
முன்னழகு எப்படி இருக்கும்?
பின்னாடி இருக்கிற மாதிரி தான் முன்னாடி இருக்கும்.
அருகே சென்று பார்க்கலாம். வடோ.
உள்ள போடா.
ஓ.
நூறாண்டு காலமே புகழ் வாழ. நூறாண்டு காலமே புகழ் வாழ.
வள்ளுவன வாசகியும் போல் வாழணும். அரசனா இருக்கும் இடமெல்லாம் எனக்கு புருஷனா. எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது. அந்த நோடிக்காக உதிரி வாடு. மச்சான் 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 அத்த மச்சானே அடகுத்தில உன் மேலதானே
அண்ணன் வண்ணன் கொட்டம் வந்து விட்டோம். இப்போது தண்ணி எடுத்து வந்து செல்ல வேண்டும். எனக்காக என் அண்ணன் காத்து கொண்டிருப்பார். சென்று வருகிறேன். ஐயோ!
ஏய், பொம்மால வாடி. அடிய போடி பக்கத்து.
அடிய போடி பச்சை சிறுக்கி நான் விழுந்த படிக்கி போட்டுக்கின மடக்கி.
அடிய போடி பக்கத்து. அடிய போடி கிட்ட வாடி நாத்தோட.
டேய் டேய் டேய், காலை எங்க வைக்கிட்ட? காலை எங்க வைக்கிட்ட? தலைமை வைக்கத்தானே? போய் கேளு, யார்கிட்ட போய் கேளு.
ஏய், என்னடா பாக்குற?
ஆ, தேங்காய் போடுறாரு தலைக்கு.
பாக்காதடா, எனக்கு பிடிக்காதுடா. வினோத் வரலையாடா?
பாப்பா, ஏய் ஊ சொல்றியா பாப்பா?
ஏய், ஏடா
ஏய் ஏய்,
ஐயோ!
என்ன பாட்டு பண்ண? என்ன பாட்டு பண்ண?
பொம்பளை முன்னாடி அடிக்காதடா, பாடு போடு நிக்கிற உன்னை நான் என்ன நினைப்பா என்ன? ஓ my God,
அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பண்ண?
ஊ சொல்றியா பாப்பா?
பாடு பாடு. சரி, அப்படியே உன் விருப்பப்படிய ஊர் சொல்லிட்டா என்ன பண்ணுவ நீ?
உனக்கு தான் போகும்
போ, அவ யாருன்னு போய் கேள், போ கேள்.
கேக்குற. ஏய் ஏய் பாப்பா,
ஏய் டேய், யார பார்த்து பாப்பான? அடா அரை பொட்ட உன்னை வெண்டைக்காய் போடுற மாதிரி புட்டு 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 தள்ளுவை.
நான் அரை போட்டேன், நான் புடவை கட்டி சுத்தி நடக்கிறான்.
நாளை சிட்டி வர்ற மாதிரியா?
யாரு?
டேய்,
நான் அரை போட்டேன்னா நீ முழு போட்ட.
வந்து பார்த்த போட்டு போட்டுற மாதிரி புட்டு தள்ளிடு ஒண்ணு.
வெண்டக்கா புட்டு சும்மா வைக்காத, காலையில மார்க்கெட்டுக்கு லோடு ஏத்து.
என்ன பண்ண சொல்ற? என்ன பக்கம் இருக்குது மார்க்கெட்டு?
உங்க அம்மா ஏய் சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டேன்.
டேய், அம்மா பொல்லாத நீ தாங்க மாட்டே தெரிஞ்சுக்கோ.
அதுல முக்கியமான ஆளு நான்.
ஆள் தண்ணி.
இந்த பொற்றாமர குளக்கரையில அழகிய சிலையாக காட்சியளிக்கிறார்.
ஐயோ,
மத்த சிரிக்காத சூட்டு வாயெல்லாம் கேட்டு மென்டல் மாதிரி சிரிக்கிற, என்ன நினைப்பாவா?
சொல்லு போ.
அலராதி அண்ணனி.
ஆஹா,
இந்த பொற்றாமர குளக்கரையில உடல் பயிற்சி எடுப்பது வழக்கம்.
ஆ ஆ,
இதுவரையிலும் இப்பேற்பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
ஐயோ,
ஏய், உன் பயிர் என்ன?
ஏ பயிர் ஐயாறு 50க்கு
ஐயாரா கேட்டுக்கடை 9.
50.
என்ன பார்த்தா 9 மாதிரி தெரியா?
உன்னை யாருன்னா சொல்லுவாங்களா?
நானா 9?
கேளு போ.
ஏய் பாத்தியா ஏமா ஓமை சினம் கொண்ட சிங்கத்தை சீண்டி பார்க்காதே.
யாருடா அவ? யார் அந்த காட்டு பண்ணி?
எங்க ஐயா யார் தெரியுமா?
யார்?
சாலை சாலை சாலை.
சலே பலா சலே. எங்க ஐயா யா அவர் ஒரு பொட்டர ஒடி
யாருடா?
ஏய் பேட்ட பேட்ட.
வேட்டை கடி கலங்கும்.
ஏண்டா அதெல்லாம் போகட்டும், உங்க ஐயா பாக்குறதெல்லாம் வாட்ட சட்டமா இருக்கிறாரே, வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறாரு?
அவர் வயிற்றுக்கு பீ தான் துண்டுறார்.
ஏய் என்ன சொல்ற?
பிரியாணி சோர், பிரியாணி சோர்.
அவனை வரா திங்காம இரு.
ஜாக்கிரதை.
பாப்பா, பட்ட அழகை பார்த்தது கிடையாது.
ஐயோ,
உன் பேரை சொல்ல முடியுமா முடியாதா?
எங்கே என் ஊரே பேரை கேட்டு நீங்க என்ன வேறா புடுங்க போறீங்க?
மாடு சேனைக்கு வருதுன்னு பாக்குறேன். பாப்பா, கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குதுன்னு
அவடா அவடா அவடா.
பையன் அவனும் போக மாட்டான், போனவனும் விட மாட்டான். நீயும் படுகாத, தள்ளியும் படுகாத. பாப்பா, உன்னை பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை எங்களுக்கு.
பார்க்க பார்க்க ஐயோ,
நான் ரொம்ப வைக்க போறான் போல. ஐ சூத்தி,
ஏய்,
உன்னை பார்த்த உடனே எங்களுக்கு போடணும் போல இருக்குது.
பார்த்த உடனே என்னத்த அப்படி சொல்ற மூதேவியே?
பாப்பா, கட்டி அடைத்து ஒரே ஒரு முத்தம்.
கொடுக்க முடியாது, முடியாது.
ஏ வாடியே, ஏச்சி வா, ஏய் வா படு வேகம்.
ஏ, நான் வர மாட்டேன். ஐயோ, அப்படியே எனக்கு என்ன தெரியாதுடா.
ஏ வாமா, ஐயோ மாமாவை டென்ஷன் பார்த்தாதவா.
ஐயோ, அப்படியே என்ன தெரியாது. ஏண்டா, நான் சின்ன பொண்ணு, அப்படியே என்ன எனக்கு தெரியாது.
தெரியாது தான், நாங்க கத்து தரோம் வா.
ஐயோ, எப்படி கத்து தருவா?
வாடியே வா வா கம்முன்னு வா.
ஐயோ, நான் வரல, போடா.
ஏய் உம்மால வாடியே,
டேய், நான் வரமாட்டேன். முடியாது,
உம்மால வாடியே, கம்முன்னு படுத்துக்க வா.
முடியாது, முடியாது.
என்னடி என்ன
ஏய், எங்க அம்மா என்ன திட்டுவாங்கடா.
உங்க அம்மா திட்டு வாங்களா? அப்ப உங்க அம்மாவை சேர்த்து விட்ட அவன் சும்மா உக்காந்து கிடக்குறான் பாத்துக்கோ.
ஆமாண்டா. ஏய்
ஏய்
ஏய் வேற சொல்ல முடியுமா முடியாதா?
டேய், முடியாது, போட.
ஏச்சா ஏந்த வேணா.
இவள் பெயரை கேட்காமல் இந்த இடத்தை விட்டு நகர
கூடாது.
ஒரு பொட்டை சிறுகி நம்மள போடாத கேக்குறா, அவளை தூக்கி போட்ட நக்காம
இதெல்லாம் ஏய் நறுக்குனா நறுக்குனா
சரியா சொல்றா.
சொல்ற.
வேற
சொல்ல முடியாது. போட்ட டால்டா.
டால்டாவா?
ஆமாண்டா.
அடிங்க அம்மா பாமா இல்ல டால்டா. நான் கேக்குறேன், உம்மா அடிக்கிற அடியில இந்த செய்யாருலயே அரைப்படி மூத்திரம் பேசிக்கணும்.
கேள்றா பாரு.
கேக்குதுடா?
காயில போய் நீ பேஞ்சான்னா பேயலான்னா உங்க அத்தை உங்க அம்மா சைக்கிள் விட்டு ஓட்டம். ஏய், வேற சொல்ல முடியாது முடியாது.
முடியாது.
உம்மா உம்மாவோட பேர் என்ன?
என் பேரு நீல.
உம்மாவோட பேர் என்ன? உம்மாவோட பேரு மம்மால வாய மூடு, மம்மால வாய மூடு, மம்மால வாய மூடு, மம்மால வாய மூடு,
என் பேரு
ஏய் ஏய் ஏய்
மம்மால வாய மூடு. அம்மா அம்மால தாலி அர்த்த பசங்க நாங்க. எத்தனை கப்பல் அட்வான்ஸ் வாங்கி தாலி
ஏய், இதான் வேலையா உனக்கு?
இதான் நடக்கணும்.
அதான் தேடிங்கிறான் உன்னை.
வணங்க.
அவ பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
காக்கா
சொன்னாளா? சொல்லல சொல்லல. இப்போது உன் பேரை நான் கேட்க போகிறேன். ஆமா, உன் பேர் என்ன?
அதான் எப்ப,
வாடாங்க. ஆமா, உன் பேர் என்ன?
அதான் எப்ப,
மூடுவாயே. பேர் சொல்றா பாய், உன் பேர் என்ன?
அதான் எப்ப வாய மூட்டு சூத்தாச்சா சொல்லுவாங்க.
ஏண்டா அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா அவ பேர் எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஏண்டாமா போ, ஒழுங்கா போய் கேளு, சீக்கிரம் போ, சீக்கிரம்.
I do love.
I love you too.
யா தகுல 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 தில்லாலே. ஐட்டு மாரி போடு.
சரி பாரு.
இல்ல மாமான்னு கூப்பிட்டு பாப்பா தன்னந்தனி காட்டுக்குள்ள ஜோடியாக.
ஆமாங்க. ஆ ஐயா
ஏய், அந்த வாசம் இந்த பாடு கோழியா நின்னுக்கிறான். அம்மால என்னடா அம்மால மாமாக்கு லவ் கப்புது.
போடா போ, போடா போடா, உள்ள போடா. டீ வந்துக்குது பத்து நிமிஷம்.
மாமா.
கண்ணே, ஆரோக்கியே, அன்பே, மாமான்னு கூப்பிட்டு சப்ப.
ஆ. ஆஹா. ஐயோ. ஏய், இந்த மாதிரி சொல்லாத சொல்லாத நிக்கிறேன் நானு.
செல்லமா சப்பு.
யாரு மாமாவை சுத்தி சுத்தி வரா? ஐயோ மாமா.
டென்ஷன் பத்தாத போ.
இப்ப டென்ஷன் பத்துறாண்டி அவன். அப்படியே மூடே அவுட் ஆகுது பாரு. அடடடடா, முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன்.
ஐயோ. ஆமாங்க,
நீயாவது வாழ்க்கையில இருக்கிறியா?
எனக்கு ஆல்ரெடி மாமா இருக்கிறாங்க. அதெல்லாம் சும்மா உன்னை கூப்பிட்டுருக்கலாம்.
எல்லாம் மேடையோட தானா?
மேடையோடதா?
வேற எதுவும் கிடையாதா?
மேடையில் ஒரு ஆள், கீழே ரெண்டு ஆள், அந்த மாதிரி பார்க்கணும்.
மேடையில் வரால் கீழே ரெண்டாள். என்ன வாழ் அந்த தேங்காய் முடிவு.
டேய், யார பார்த்து தேங்க முடியும்? டேய், அம்மாக்கு ஒரிஜினல் பாவி.
கண்ணு இதெல்லாம் உனது கண்ணு அழகு.
ஆ. ஆஹா. ஐயோ.
உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு.
டேய், சீ,
உன் மூக்கு பையன் அவங்க வேலைக்கார பையன் ஆந்திராவுல லாரி ஓட்டிங்க வந்தான். ஏதோ மீச பெருசா இருக்குதுன்னு வில்ல வெத்த கொடுத்தா கத்தத்தா பத்துத்தா.
ஆமா. ஆ.
உனது மூக்கு அழகு.
ஐயோ.
உன் மூக்கில் இருக்கும் சளி அதை விட அழகு. வாரி அடிச்சிடும், அழுகி புடுவே, சோறு எடுத்துக்கோ.
ஆ? இப்படியா? ஐயோ, இந்த புடு வராப்பா அந்த மணி.
பொண்ணு கண்ணே, உன்னை பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை.
ஆ. பார்க்க பாருக்கு. எப்படி மாமா?
கடலை விட்டு அலைகள் பிரிந்தாலும் பிரியலாம், வானத்தை விட்டு நிலவு பிரிந்தாலும் பிரியலாம், உன்னை விட்டு நான் பிரிய மாட்டேன்.
பிரியலாம், பிரியலாம். இந்த மழை விட்டா?
கண்ணே, அத்த மக உன்னை நினை
ஆ. தாத்தா தாத்தா
தள்ளாத வயதில்
தாத்தா
ஏய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரியா தெரியுது? தாத்தா வேணானே. ஏய்,
தாத்தா, வீட்ல பாட்டி சௌக்கியமா?
வாங்க.
ஆமா, யாருங்க நீங்க?
யார் தெரியவில்லை?
யார்?
தெரிகிறது பார், மகேந்திரபுரி நாடு.
ஆமா.
என் நாட்டு அமைச்சர், எனது பெயர் கருணாகோ.
ஐயோ.